நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். பெரிய அளவுக்கு கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் நம்ம வழக்கமாக உலக செய்திகளுக்கு போயிடலாமா? இன்று பெரிய ஒரு சம்பவங்க. இன்னும் அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லலை. ஆனால் எமினி ஹவுதிகள் சார்பாக அரசல் புரசலாக லைட்டாக அப்படியே சொல்லிகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய கமாண்டிங் அண்டு கண்ட்ரோல் ஏர்கிராஃப்ட் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இது பெரிய இழப்புகள். அப்படி இருந்தது அப்படின்னா அது அடுத்த நம்ம சம்பவங்கள் என்ன நடக்குன்றதை பார்த்தலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அங்கே காசாவுக்குள்ள ஒரு பெரிய ஏரியா, ஒரு பாதி ஏரியாவுக்கு மேலே இஸ்ரேல் வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. அதே போல் அங்கே ரஷ்யா பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கான தாக்குதலை கடந்த இரண்டு நாட்களாக முன்னெடுத்திருந்தாங்க. அதனால் இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப கோபமாக வெகுண்டு எழுந்துட்டார். கண்ணில் முன்னாடி திட்டுறவங்களாம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா பார்த்துக்கோ, அந்த அளவுக்கு மனுஷன் கோபத்தில் இருந்திருக்கிறார். அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வீடியோ கொடுக்கலாம். வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நம்ம நேராக இப்போ எங்கே நம்ம போய் இறங்க போகிறோம்? ரெட் சீ கடல் பகுதியில் போய் இறங்க போகிறோம், செங்கடல் பகுதியில். ஏன்னா எமினி ஹவுதிகள் வந்து தொடர்ந்து நேற்று இஸ்ரேல் மீது ஒரு இரண்டு தாக்குதல், ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் தாக்குதலும் அமெரிக்கா போர்க்கப்பல் மீதும் இரண்டு தாக்குதலும் கிளைம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பதிலுக்கு சுட்டு வீழ்த்திட்டோன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு. அதாவது வழக்கமாக ட்ரோன் பறக்கிற மாதிரி அமெரிக்காவுடைய இப்போ அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இதுதான் E two command and control aircraft. Command and control aircraft அப்படின்னா முன்கூட்டியே தகவல் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்ட்ரோல் ஏர்கிராஃப்ட். அந்த பகுதியில் பெரிய அளவுக்கு பறந்திருந்தது, முன்கூட்டியே தகவலை அளித்திருந்தது, எல்லா அளவுக்கும் பண்ணது. ஆனால் நேற்று வந்து தொடர்பு எல்லை துண்டிக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. அதாவது எமினி ஹவுதிகள் சுட்டு வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஸோ கமாண்டிங் ஏர்கிராஃப்ட்டு சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னா கொஞ்சம் அமெரிக்கா தரப்பில் ம் அதனால் இன்னும் முழுமையான அறிவிப்புகள் வரல. ஆனால் அரசல் புரசலான செய்திகள் என்னென்னா, இது உங்கள் சிறுமூளைக்குள்ளே போயிட்டு உட்கார வச்சிடாதீங்க. அப்புறம் ஏப்பா அந்த செய்தியை சொன்னியே என்ன என்ன அப்படின்றாதீங்க. ஆனால் இப்போதைய நிலைமைக்கு என்ன அப்படின்னா, அமெரிக்கா தரப்பில் உறுதிப்படுத்தலை, எமினி ஹவுதிகள் இருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க, தொடர்பு எல்லை துண்டிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் மேபி சான்சஸ் இருக்குமோ, எமினி ஹவுதிகள் சுட்டு வீழ்த்திருப்பாங்களோ அப்படின்னு பரபரப்பாக காலையிலிருந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னாங்கன்னா எமினி ஹவுதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா தரப்பில் பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருந்தா கூட திடீர் திடீர்னு ஹவுதிகள் மீதும் அமெரிக்கா போர்க்கப்பல் மீதும் தாக்கல் நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் யூஎஸ் ட்ரூமன் இருக்கக்கூடிய பகுதி இங்கேருந்து இருக்குது. அதாவது இருநூறு ப்ளஸ் அட்டாக் வந்து நம்ம நடத்தியிருக்காங்க. மார்ச் பதினஞ்சிலிருந்து இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளார இருநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு போர்க்கப்பல் இருக்குது அப்படின்னா அந்த ட்ரூமன் போர்க்கப்பலை சுற்றி அதுக்கு பக்கத்தில் ட்ரெஸ்ஸாயர்லாம் ஒரு அஞ்சு நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதாவது C G sixty four, D D G fifty five, D D G sixty eight, D D G one nought nine, அப்புறம் டிஏஓஇ எயிட், அப்புறம் எஸ்எஸ்என் சொல்லிட்டு இது ஃபுல்லாக அந்த ஒரு போர்க்கப்பலுக்கு பாதுகாப்பாக இந்த ஆறு நீர்மூழ்கியோடு சேர்த்து பாதுகாப்பு எப்பவுமே கூட இருப்பாங்க. ஸோ யூஎஸ்எஸ் ட்ரூமேன் அப்படின்னா இத்தனை கப்பல் இப்போ அந்த இடத்துல நிலைநிறுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு கோல் கல்ஃப் ஆஃப் ஏடன் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு போர்க்கப்பல் இருக்குது. சாரி, ஈரான் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஈரான் கிட்டையும் இரண்டு போர்க்கப்பல்களும், அந்த இரண்டு போர்க்கப்பலை பாதுகாப்பதற்காக ஒரு ஐந்து போர்க்கப்பல்களும் அந்த இடத்துல இருக்குது. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள். அதனால் மேபி வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அந்த சிரியாவை சுற்றி, சிரியான்ற பாருங்க, சிரியா பக்கத்தில் இஸ்ரேல் இருக்குல்ல, இஸ்ரேல்கிட்டே ஒரு மூன்று நான்கு கப்பல்கள் அந்த இடத்துல தொடர்ந்து இருக்கதாங்க செய்யுது. அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலையும் தாண்டி ஈரான் அமெரிக்கானுடைய வார்த்தை மோதல்கள் அதிகமாயிடுச்சு. அதாவது இப்போ ராக்கெட்டால் தாக்கல் நடத்துறதை விட வார்த்தையால் இரண்டு தரப்புலையும் வந்து தாக்குதல். இவர் ஒரு பக்கம் ஹே இன் டமால், அவங்க ஒரு பக்கம் ஹே இன் டமால். அதனால் ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா லான்ச்சர்ஸ் அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய எல்லா மிசைல்ஸும் லோட் பண்ணி ரெடியாக வச்சுருங்க, டக் அப்படின்னா போதும் நீங்கள் டெக்குன்னு அனுப்பிடுங்க, முடிச்சிடுங்க அப்படின்ட்டாங்க. அதனால் ஈரான் பொறுத்த வரைக்கும் நாங்கள் தயார் நிலையில் தான் இருக்கோம். இவ்வளோ ஆனதுக்கப்புறம் நாங்கள் என்ன ஒதுங்கி போங்கிற ஆளுங்களா, ஓங்கி அடிக்கிற ஆளுங்க நாங்கள். அதனால் நீங்கள் வாங்க அமெரிக்கா, ஒத்தைக்கு ஒத்தையை பார்த்துக்கலாம், நாங்கள் தயாராக தான் இருக்கணும். மறுபடியும் இன்றைக்கி காலைல தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் எப்போனாலும் எதிர்பார்க்கலாம் ஈரான் அமெரிக்கா அந்த தாக்குதலை இதுவோ அதோன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை மோதல்களே பெரிய அளவுக்கு முட்டிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு இரவு வீடியோ பதில் இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். அதை தாண்டி காசாவுக்குள்ளார் என்ன அப்படின்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இந்த வரைபடத்தில் இந்த பெரும் பகுதியை ஒட்டுமொத்தமாக ராஃபா எல்லை பகுதியிலிருந்து அந்த பக்கம் போக சொல்கிறாங்க. இது பெரிய ஏரியாங்க. ஒட்டுமொத்த ஏரியாவையும் அந்த பக்கம் காலி பண்ண சொல்வது என்பது மிகப்பெரிய விஷயம்தான். அதுவும் ஒரு நாள் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு நாளுக்குள்ளார வெளியேறுங்கன்றாங்க. ஸோ இந்த பகுதியில் முழுமையாக இஸ்ரேலினுடைய இராணுவம் உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழைஞ்சு அந்த முழு பகுதி எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் பரபரப்பையும் தாண்டி கரெக்டாக இன்று ரம்ஜான் அதுவுமா இந்த ஒரு நிலைமைன்றாங்க. அது இல்லாமல் நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐம்பது பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. இந்த வார்னிங் கொடுக்கும்போதே அடிஷ்னலாக தாக்குதல் நிகழ்த்தியதாக சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அதை தாண்டி இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, அந்த லேடி மியா மியா ஸ்கேம் மியா ஸ்கேம் பண்ணுறவங்க பெரிய அளவுக்கு நீங்கள் ஆஸ்ட்ரேஜியஸாக பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க ஆஸ்ட்ரேஜியஸாக இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஹமாஸ் வந்து என்னை வந்து கண்களாலே கற்பழிச்சாங்க, அப்படி பார்க்குற பார்வையிலே அந்த அளவுக்கு எங்களை வந்து ரொம்ப பார்த்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி, என்ன சம விஷயம் அப்படின்னா, அவங்களுக்கு இன்னும் ஒரு மூணு நாளில் கல்யாணம் ஆக போகுது. அவங்க ஜிம் ட்ரைனர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, மயக்க மருந்து கொஞ்சம் கொடுத்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் வன்புணர்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அது இன்னைக்கு இஸ்ரேல் முழுவதும் பெரிய பரபரப்பாக ஏற்பட்டிருக்கிறது, பெரிய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, ஹமாஸ் கிட்டேயே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருந்தாங்க, பட் உங்களால் தான் அவங்கள காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு, உங்க ஆளுங்களே எப்படி வன்புணர்வு செஞ்சுருக்காங்க, பாலியல் துன்புறுத்தல் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு கம்பேரிசன் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களே பெட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க ஹமாஸ் தரப்பில். ஏன்னா இந்த நிகழ்வு அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு மூணு நாளைக்கு அடுத்து கல்யாணம் ஆக போது திடீர்னு மயக்க மருந்து கொடுத்து இப்படி பண்ணி வச்சிருக்கிறாருன்னா என்ன மாதிரி ஆளாக இருப்பார் அவர் சொல்லுங்கள். அது ஒரு நிகழ்வா? இன்னொரு நிகழ்வையும் சொல்லிடுறேன். குறிப்பாக ஹமாஸினுடைய எதிர்ப்பாளர், ரொம்ப தீவிரமாக எதிர்க்கிற ஒரு பர்சனை நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, ஹமாஸ் தரப்புல இருந்து கொண்டு போயிட்டு அவங்கள கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது விசாரணைன்ற பேரில் ஹமாஸ் தரப்பில் பிடிச்சிட்டு போயிட்டு பெரிய அளவுக்கு அவங்கள ஒரு மாதிரி சித்திரவதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கொலை பண்ணியிருக்காங்க. ஹமாஸுக்கு எதிராக இந்த நிகழ்வு நடத்தக்கூடாது என்பதற்காக சொல்லியிருக்காங்கன்னா, அதனால் அந்த அவருடைய இறுதி ஊர்வலத்தில் ஹமாஸுக்கு எதிராக ஒரு ப்ரோ ப்ரோட்டஸ்ட் பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் சரி, இன்னும் ஒரு இரண்டு மூன்று பத்திரிகைகள் வந்து போட்டிருக்காங்க. ஏசியா நெட்னு சொல்லிட்டு இன்னொரு இரண்டு மூன்று பத்திரிகைகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இன்னும் முழுமையான தகவல் இன்று மாலைக்குள்ளே மற்ற செய்திகள் வெளியிடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து ஹமாஸ் எதிர்ப்பாளர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அவர்கள் ஹமாஸ் தரப்பில் விடப்படுகிற மிரட்டல்கள் மீதி எல்லாம் அங்கே இருக்கதாங்க செய்து. நான் மறுபடியும் எல்லா சேனலையும் நான் வந்து தைரியமாக அதை சொல்ல விரும்புகிறேன் நான் ஒன்று. ஏன்னா நீங்கள் என்னதான் ஒரு சிலர் வந்து மறுப்பு மறுப்பு தெரிவிச்சிருந்தா கூட அங்கே இருக்கக்கூடிய நகல் நடக்கப்படுகிற நிகழ்வுகள் ஒரு சில இடத்துல நடக்கதாங்க செய்யுது. சரி, இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம்னா பிரான்ஸ் பிரான்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மேக்ரான் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு இஸ்ரேலுக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நெதன்யாகு அவர்களே கொஞ்சம் சீஸ்பேர் டீலை ஃபாலோ பண்ணுங்கள், லெபனான் மீது தாக்கல் நடத்தாதீங்க, அதையுமே நீங்கள் தொடர்ந்து நடத்துனீங்க அப்படின்னா நாங்கள் நாங்கள் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கன்ற மாதிரி மேக்ரான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் ரொம்ப படு தீவிரமாக்குறார். இஸ்ரேலை எதிர்ப்பதற்காக துணிந்து விட்டார் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறாங்க. இத்தாலியில் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் நேற்று கூட இத்தாலியினுடைய சி ஒன் தேர்ட்டி ஏர்ஃபோர்ஸினுடைய விமானம் இஸ்ரேலுடைய பேஸில் வந்து இறங்கியிருக்கு. குறிப்பாக பெரிய லோடு வந்து இறங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவுமே ஆயுதங்களாக கூட இருக்குன்றாங்க. ஸோ சமீப காலமாக அங்கே யூகே கூட என்ன சொன்ன, யூகேன்ற பாருங்கள், கெனடா கூட ஆயுதங்கள் கொடுக்கலன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமே இல்லை இல்லை கொடுத்துட்டாங்க, அது சும்மா தான் சொன்னோம், ஆனால் நாங்கள் நிஜமாக ஆயுதங்கள் கொடுத்தன்றாங்க. யூகேவும் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் இன்னுமே யூகே இணைந்து தான் தாக்கல் நடத்துகிறாங்க. அமெரிக்கா மட்டும் தனிப்பட்ட முறையில் தாக்கல் நடத்தலை. யூகேயோட ஸ்பை விமானமும் அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனால் வெளிப்படையாக அரசாங்கங்கள் வந்துன்னா எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அதே போல் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, வசனங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆயுதங்கள் வந்து கரெக்டாக கணக்கச்சிதமாக கொண்டு போயிட்டு இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்றதை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும் நம்ம. அதே போல் இத்தாலியில் நான் இன்னொரு சம்பவத்தையும் சொல்ல விரும்புகிறேன் நான். இத்தாலியிலிருந்து பக்கத்தில் அல்பேனியா பக்கத்தில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் கொண்டு போயிட்டு அல்பேனியாவில் இறக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க, நாடு கடத்தணும் முடிவு பண்ணுறாங்க. அப்போ ரோம் வந்து என்ன பண்ணா, ரோம்ன்ற மாதிரி ரோமானியா போன்ற நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது எப்படி ஐரோப்பாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அகதிகளை கொண்டு போயிட்டு வே ஐரோப்பா அல்லாத ஒரு நாட்டில் நீங்கள் போயிட்டு வந்து கொண்டு வந்து நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. இப்போ திடீர்னு நேற்று என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட் வந்து ரூல் கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, நீங்கள் வந்து அகதிகளை நாடு கடத்தலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அகதிகளுக்கு மாதத்துக்கு எட்நூறு யூரோ செலவு பண்ணுறாங்க. எட்நூறு யூரோ செலவு பண்ணி அல்பேனியா அரசாங்கத்துக்கு கொடுத்துருவாங்க. அல்பேனியா அரசாங்கம் ஒரு ஆறுநூறு நானூறு செலவு பண்ணிட்டு மீதி அவங்க நீங்கள் திருடுறதுன்னா திருடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் பாடு, ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு ஆளுக்கு இவ்வளோ கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். ஏன்னா நான் இத்தாலின்னு சொன்னதுனால இதை சொல்கிறேன். ஏன்னா இத்தாலியில் தொடர்ந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது இனி நாடு கடத்துவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒவ்வொரு நாடும் நாடு கடத்தலான்ற ஒரு உத்தரவு வந்து கொஞ்சம் ஐரோப்பா மத்தியில் அடுத்தடுத்த நாடுகள் நாடு கடத்துவதற்கு திட்டங்களை தீட்டுவாங்க. ஏன்னா அமெரிக்காவை தொடர்ந்து எல்லா நாடுகளுமே நாடு கடத்துறதுல பெரிய அளவுக்கு ரொம்ப குறிக்கோளாக இருக்கிறாங்க. ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஐரோப்பாவில் குறிப்பாக பிரான்ஸில் மரியன் லீபென் அவர்களுக்கு எதிராக இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வரப்போகுது இன்னைக்கு. இந்த தீர்ப்பு என்னன்னா மேபி அவர் எலெக்ஷனில் நிற்பதற்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பேன் விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ முந்தா நேற்று தேர்தல் கணிப்பு நடத்தப்படும் கூட மேக்ரன் அவர்கள் அடுத்த அதிபர் கிடையாது, மரியன் லீபென்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கருத்து கணிப்புகள்லாம் வந்தது. ஸோ அதனால் தனக்கு நிகராக ஒரு தலைவர் வரும் பட்சத்தில் அந்த தலைவர் உடனடியாக சிறை அனுப்புவது தான் ஜனநாயகம். அதுதான் ஜனநாயகம் நம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஓடி வந்து மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கு பாடத்தை எடுப்பாங்க. இப்போ துருக்கியில் எப்படி துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஜனநாயகத்தை வளர்த்திட்டு இருக்கிறார்ல, அவருக்கு இணையான ஒரு அதிபர் அடுத்தது வந்து விடுவார், ஜெயித்து விடுவார்னோடனே அவர் மீது அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை சுமத்தி கைது செஞ்சு அவர் வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்கல்ல. அதே மாதிரி தான் ஐரோப்பாவும் இவங்க இரண்டு பேருமே சளைச்சவர்கள் இல்லை. இன்னொரு உங்களுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எஸ்டோனியாவில் இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. எலெக்ஷனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஆஸ்திரேலியா அமே ரஷ்யாவிலிருந்து என்ன நிறைய ஃப்ளோ அது, ரஷ்யாவிலிருந்து வந்தவங்க இங்கே எஸ்டோனியானுடைய பிரஜையாக நீங்கள் கார்டு ஹோல்டராக இருந்தால் கூட நீங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஒன்லி எஸ்டோனியா பூர்வகுடி மக்கள் எஸ்டோனியர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும், வேறு யாருமே வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க, குறிப்பாக ரஷ்யான் மட்டும், ரஷ்ய மக்கள் மட்டும் நீங்கள் நீங்கள் எஸ்டோனியாவுடைய கார்டு வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. காரணம், நாங்கள் ஜனநாயகத்தை வளர்த்துறன்ற மாதிரி வந்து பெரிய அளவுக்கு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மெயினாக மூணு நாடு பாருங்கள், எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா. வரைபடமே உங்களுக்கு போட்டிருக்கா? ரஷ்யா வந்து இப்போ வண்டி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு விர்ரு விர்ரு விர்ருன்னு இருக்கிறாங்க. இப்போ எந்த நேரத்துலையும் உள்ள நுழைஞ்சு மூணு நாடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால உக்ரைன் கிட்ட என்ன இவங்க கெஞ்சி கேட்டுக்கிறாங்கன்னா, தலைவா விட்டு கொடுத்துறாத, எந்த சூழ்நிலையும் நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க, எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் நீ ஏன்னா நீ சரின்னு சொல்லிட்டேன்னா அடுத்து நேராக எங்ககிட்ட வந்துடுவாங்க. ஏதோ நீ நல்ல நேரம் நீ எங்களை காப்பாற்றிட்டு இருக்கிற, கடவுள் அமிச்ச கிஃப்ட் மாதிரி நான் எங்களை காப்பாற்றிட்டு இருக்கிற, அதனால் நீ விட்டு கொடுத்துறாதன்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஜெலன்ஸ்கி கூட இன்னைக்கு சொல்லிட்டாரு, இந்த மூணு நாடுகள் மட்டும் இல்லைங்க, பின்லாந்துக்கிட்டே நான் பேசினேன், ரஷ்யானுடைய அக்ரெசிவான தாக்குதலை பற்றி பெரிய அளவுக்கு விவாதித்தேன், பின்லாந்து எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, பின்லாந்தோட உதவினால இன்னைக்கு வந்து அடுத்தது உக்ரைன் என்னெல்லாம் பண்ண போகுதுன்னு பாருங்க, அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சா ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு நிறைய இன்னைக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே இரவு வீடியோ பதிவு போட்டார். எல்லாம் கரெக்டு தான். அவரோட ஸ்டில்லு பார்த்தீங்களா வேற லெவலில் இருக்குல்ல, பயங்கரமாக கொடுத்துருக்காருல. இப்போல்லாம் ஒரு நாட்டோட தலைவர்கிட்ட பேசும்போதே ஃபர்ஸ்டெல்லாம் கொஞ்சம் நல்லா பேசினார். எப்போ இவர் ஐரோப்பாவின் ரட்சகராக ஐரோப்பா மக்களின் கடவுளாக மாறினாரோ அப்போ இருந்து இவர் கொஞ்சம் கெத்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஸ்டில்லுலேயே தெரியுது. ஏன்னா அவர் தனது எக்ஸலத்தில் பகிர்ந்த புகைப்படத்தை தான் நான் சொல்ல முடியும். நம்ம ட்ரம்ப் டென்ஷன் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த புகைப்படத்தை பாருங்களேன். புகைப்படம்ல இந்த வரைபடம், இந்த வரைபடத்தில் இருபத்தி ஒம்பது முப்பது கடந்த இரண்டு நாளில் உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தெரிகிறதா? பற்றி எரிகிறது உக்ரைன் எல்லா பகுதியும். ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படாத இடங்களே கிடையாது. தொடர்ந்து நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறேன், உக்ரைனை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க ரஷ்யா தரப்புல இருந்து. பதிலுக்கு உக்ரைன் என்ன பண்றாங்க, ஒரு சில இடத்துல வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க தாக்குதலை. ஆனால் ரஷ்யா வந்து என்னன்னா பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதுக்கான வரைபடங்களே நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இன்று கூட ஒரு சில பகுதிகள், கார்கியோ பகுதியை சொல்றாங்க. கார்கியோ பகுதியில் ஒட்டுமொத்தமாக கால்வாசிக்கு மேலே பற்றி எரிஞ்சிட்டு இருக்குன்றாங்க. அதனால தான் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாராம். ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு மனைவி மக்களை கூட திட்ட ஆரம்பிச்சுட்டாராம். என் கண்ணு முன்னாடி இருக்காதீங்க போங்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாராம். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க ரஷ்யா, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இவ்வளோ ஆனதுக்கப்புறம் சும்மா தாக்கல் நடத்திட்டே இருந்தாங்கன்னா முப்பது நாள் டைமு, அதுக்குள்ளார நீங்கள் வரலன்னு அப்படின்னா நாங்கள் அமே ரஷ்யா கிட்ட யார் யாரெல்லாம் ஆயில் வாங்குறாங்களோ அந்த நாடுகள் மீது நாங்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் பொருளாதார தடை போட போகிறோம். இப்போ சீனா வாங்குறாங்களா, சீனாவுக்கு தடை. அடுத்து இந்தியா வாங்குறாங்களா, இந்தியா மீது நான் வரி விதிக்க போகிறோம். இதுக்கப்புறம்லாம் நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன், வரி விதிக்கிறது எனக்கு சான்ஸ் கிடச்சிருச்சு, அதனால் இன்னும் வரி விதிக்க போகிறேன்றாங்க. அவ்வளோதான். ட்ரா இன்னும் கோல்டு விலை என்ன ஏறப்போகுது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நேற்று சொன்ன மாதிரி தான் ஆச்சு. நேற்று இரவு பதிவில் சொன்னோம்ல, தொடர்ந்து இந்த ட்ரம்ப் அவர்கள் வரியை உயர்த்துறேன்னு சொன்னாவே கடன் பத்திரங்களை விற்றுட்டு தங்கத்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க, விலையேற ஆரம்பிக்குது. இன்று கூட வரலாறு காணாத விலையின் உச்சம். பார்க்கலாம், இதெல்லாம் நார்மல் சகஜமான நிலைமைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது எப்போன்னு தான் தெரியல. இல்லை எப்படியோ ஹோல்ட் ஆகுதா அப்படின்றதும் நம்மளால் கெஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. குறிப்பாக நான் எதை பற்றி பேச வந்தேன் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற நாடுகள் மீது பொருளாதார தடை விதிக்கிறேன்றாங்கல்ல. இப்போ வெனிசுலா கிட்ட இருந்து வாங்குற நாடுகள் மீது கண்டிப்பாக நான் பொருளாதார தடை விதிப்பேன், வரி விதிப்பேன் அப்படின்னாலும் இந்தியாவும் வெனிசுலா கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்க இந்தியா வெனிசுலா கிட்ட, பல தடைகள்லாம் தாண்டி. ஏன்னா இந்தியா வந்து ஒரு பெரிய கண்ட்ரிங்க. இவங்க சொல்கிற மாதிரி அமெரிக்கா சொல்கிற மாதிரிலாம் குறிப்பிட்ட நாடுகள்கிட்ட மட்டுமே வாங்கணும் அப்படின்னா லாக் ஆகிடும். இந்தியாவும் சரி சீனாவும் சரி. ஏன்னா நம்மளோட தேவைகள் அதிகமாக இருக்கும்போது எல்லா நாடையும் நம்ம போய் தான் ஆகணும். இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரே நாடுகள்கிட்ட இப்போ நம்மளோட தேவையை முழு முழுமையாக அமெரிக்காவோட ஃபுல்ஃபில் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அவ்வளோ தேவைப்படுது இந்தியாவுக்கு. அதே மாதிரி சீனாவுடைய தேவையால தேவையினால ரஷ்யா இல்லாமல், இந்த பக்கம் ஈரான் இல்லாமல், வெனிசுலா இல்லாமல், சவுதி அரேபியாவும் இன்னும் ஒரு சில நாடுகள் மட்டுமே உலகத்தோட மொத்த ஆயிலோட தேவையை பூர்த்தி பண்ணிட முடியுமா? பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது வாங்கி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா நாளைக்கு விலையேற்றம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு விண்ணை முட்டும். அதெல்லாம் எப்படி சொல்ல போறான்னு தெரியல. ஆனால் நான் ஓடி வந்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நான் தடை விதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து அவர் மிரட்டிட்டு தான் இருக்கிறாரு. ஆறுதலான ஒரு செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் தரப்புலையும் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்கும். குறிப்பாக ரஷ்யாவுடைய கமாண்டிங் செக்ஸ் செக்டர் ஒன்று இருக்குது குருக்ஸ் ரீஜியனில், பொழந்துட்டோம், போட்டு பொல பொலன்னு பொழந்து முடிச்சு தள்ளிட்டோம்ன்ற மாதிரி இன்றைக்கி ரஷ்யா தரப்பில் கேக் வெட்டாத குறையாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. பதிலுக்கு இனி எங்களோட நடவடிக்கைகளை அடுத்து ஒரு வாரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்றாங்க. நாங்களும் இறங்க போகிறோம் தாக்குதல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் வந்து இந்த பக்கம் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த லிதுவேனியாவில் நாலு அமெரிக்காவுடைய சோல்ஜர்ஸ் காணாமல் போனாங்க. இன்ன வரைக்கும் இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆள் கண்டுபிடிக்க முடியல. வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள். அதனால் இந்த குளம் குட்டைகள் ஏரிகள்லாம் இருக்குல்ல, அதில் போயிட்டு உள்ளே ஏதாவது இருப்பாங்களான்னு கட்ட கட்ட கட்டன்னு அழுத்துறாங்க. உள்ளே ஏதாவது ப்ரெஷரில் உள்ளே போய் மூழ்கி இருப்பாங்களா அந்த ஹெர்குலஸ் டேங்கோடன்ற மாதிரி தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னுமே கண்டுபிடிக்க முடியலன்ற ஆதங்கமும் வருத்தமும் அவங்ககிட்ட இருக்குதாங்க செய்து தொடர்ந்து தேடிட்டு இருக்காங்க. நேட்டோ நாடுகளுக்கு வந்த சோதனை என்ன? ஒருவேளை நீங்கள் கம்முன்னு இந்த தேர்தல் வேட்டையெல்லாம் இல்லாமல் எல்லாத்துக்கும் காரணம் பெலாரஸ் தான் சொல்லிட்டு நீங்கள் கதையை கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். மியான்மர் நடந்த பூகம்பத்தில், பூகம்பம் நடந்த சமயத்தில் குறிப்பாக பன்னெண்டு பன்னெண்டரை சமயத்தில் எப்பயுமே ப்ரேயர், இந்த ரம்ஜானுக்காக சிறப்பு ப்ரேயர் ஒன்று நடத்துனாங்களாம். அந்த பகுதியில் ஒரு ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ப்ரேயர் பண்ணும்போது ஒரே சமயத்தில் புதைஞ்சிருக்காங்க. எழுநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் குறிப்பாக அந்த ப்ரேயர் பண்ணும்போதே இறந்துருக்கிறாங்க. எல்லாம் மண்ணுக்குள்ளே இன்னும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இன்றைக்கி அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னும் இரண்டு மூன்று மசூதிகள் இந்த மாதிரி வந்து மொத்த மொத்தமாக அப்படியே டப்புன்னு இறங்கியிருக்கு. ஏன்னா மியான்மரில் வந்து எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே இஸ்லாமியர்கள் தாங்க அதிகமாக இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி தொழுகை நடத்தும் போது நிறையா இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி ரொம்ப அதிரடியான தகவல் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணுறேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.